எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கையும் அழகாகும். எண்ணம் போல் வாழ்க்கை.
முனிவர் ஒருவர் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய தியானத்தில் கடவுள் தோன்றுகிறார். முனிவரை பார்த்து, உமக்கு பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய சீடன் இன்னும் ஒரு வார காலத்திற்குள் இறந்து விடுவான் என்று கூறுகிறார். இதை கேட்டு அதிர்ச்சியுற்ற அந்த முனிவர் கண் திறந்து பார்த்தார். அந்த முனிவர் தங்கக்கூடிய இருப்பிடத்தை அந்த சீடன் சுத்தம் செய்து கொண்டிருந்தான். இவனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டுமே, என்ன செய்வது என்று கண் கலங்கியபடியே யோசித்தார். மீண்டும் கண்களை மூடி இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தார். இறைவன் மீண்டும் அந்த முனிவருக்கு தோன்றினார். இறைவனை பார்த்து அந்த முனிவர் கேட்டார், இந்த சீடனை எப்படியாவது நான் காப்பாற்ற வேண்டும், ஏதாவது வழி இருக்கின்றதா என்று கூறுங்கள் என்று கடவுளிடம் கேட்டார். இந்த சீடன் இன்னும் ஒரு வார காலத்திற்குள் இறக்க வேண்டும் என்பது அவனுக்கு எழுதப்பட்ட விதி. அதையும் மீறி அவன் காக்கப்பட வேண்டும் என்றால் அவன் நிறைய பொருள் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அந்த சீடன் தற்போது இருக்கக்கூடிய ஏழ்மை நிலையில் அவனால் அப்படிப்பட்ட பொருட்செலவை செய்ய இயலாது. எனவே விதிப்படிதான் அனைத்தும் நிறைவேறும் என்று கூறி கடவுள் மறைந்தார். கனத்த இதயத்துடன் கண் திறந்து பார்த்த அந்த முனிவர், அந்த சீடன் தன்னுடைய இறுதி நாட்களையாவது தன்னுடைய பெற்றோருடன் கழிக்கட்டும் என்று நினைத்தவர் அந்த சீடனை அழைத்து, உனக்கு ஒரு வார காலம் விடுமுறை தருகிறேன், நீ வீட்டிற்கு சென்று உன்னுடைய பெற்றோருடன் இருந்துவிட்டு வா என்று அனுப்பி வைத்தார். அந்த சீடன் அந்த முனிவரை பார்த்து, நான் வீட்டிற்கு சென்று வரும் வரையில் தாங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது. உங்களுக்கு தேவையானவைகளை நான் செய்து வைத்துள்ளேன். நான் வந்த பிறகு நான் எல்லா வேலைகளையும் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒரு வார காலம் நன்றாக ஓய்வெடுங்கள் என்று கூறிவிட்டு அந்த சீடன் அங்கிருந்து புறப்பட்டு சென்றான். அவன் மீண்டும் வரப்போவதில்லை என்பதை நினைத்து அந்த சீடன் சென்ற திசையை பார்த்து அந்த குரு கண்கலங்கி நின்றார். ஒரு வார காலம் முடிந்த பிறகு இந்நேரம் அந்த சீடன் இறந்து போயிருப்பான் என்று மனதிற்குள் நினைத்தபடி கண்களில் கண்ணீருடன் அந்த குரு அமர்ந்திருந்தார். அந்த நேரம் தூரத்தில் அந்த சீடன் வருவதை கண்டார். தன்னுடைய கண்களையே நம்ப முடியாமல் அந்த சீடனை நோக்கி வேகமாக குரு ஓட ஆரம்பித்தார். அந்த சீடனும் வேகமாக ஓடி வந்து குருவை கட்டி கொண்டான். ஆச்சரியத்தின் உச்சத்திலிருந்த குருவிற்கு பல்வேறு கேள்விகள் மனதினுள் எழுந்தது. எப்படி இவன் இன்னும் உயிரோடு இருக்கின்றான்? இவன் ஒரு வார காலம் மட்டுமே உயிரோடு இருப்பான் என்று கடவுளே கூறியிருக்கின்றார். ஆனால் இவன் எப்படி இன்னும் உயிரோடு இருக்கின்றான் என்று வியப்போடு பார்த்தார்.
இதை கடவுளிடமே கேட்டுவிடலாம் என்று எண்ணி மீண்டும் தனியாக அமர்ந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தார். கடவுள் அந்த குருவுக்கு தோன்றினார். அந்த குரு கடவுளை பார்த்து, எப்படி இவன் இன்னும் உயிரோடு இருக்கின்றான் என்று தன்னுடைய சந்தேகத்தை கேட்டார். கடவுள் பதில் கூறினார். அந்த சீடன் வீட்டிற்கு செல்லும் போது ஒரு வேலி முள்ளில் ஒரு பாம்பு ஒன்று மாட்டிக்கொண்டிருந்தது. அதை தொட்டால் கடித்துவிடும் என்ற நிலையிலும் அவன் தன் உயிர் மீது அக்கறை இல்லாமல் அந்த பாம்பை விடுவித்தான். இதன் மூலம் அவனுடைய போன ஜென்மத்து பாவங்கள் அனைத்தும் நீக்கப்பட்டது. போன ஜென்மத்தில் அவன் பல பாம்புகளை கொன்றுள்ளான். அதன் பாவங்கள் அனைத்தும் அவனை சுற்றி கொண்டிருந்தது. இந்த பாம்பை அவன் விடுவித்ததின் காரணமாக அவனுடைய பாவங்கள் அனைத்தும் சரி செய்யப்பட்டன. அதன் பின்னர் தன்னுடைய வீட்டிற்கு செல்லும் வழியில் ஓய்வெடுக்க ஒரு மரத்தடியில் அமர்கிறான். அவனுக்கு எதிரே ஒரு பாழடைந்த கோவில் இருக்கிறது. அந்த கோவிலை பார்த்தவன், என்னிடம் மட்டும் பணம் இருந்தால் இந்த கோவிலை சுத்தம் செய்து கும்பாபிஷேகம் செய்து நாள்தோறும் இந்த கோவிலுக்கு வந்து விளக்கேற்றுவேன் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு அப்படியே கண்ணயர்ந்து போனான். சற்று நேரத்தில் அவன் மீது ஏதோ மோதுவதைப் போல் உணர்ந்தவன் மேலே நிமிர்ந்து பார்த்தான். அவன் தலைக்கு நேராக ஒரு பாம்பு ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. வேகமாக அந்த இடத்திலிருந்து எழுந்து ஓடினான். அவன் அந்த இடத்தை விட்டு சென்ற அடுத்த நிமிடமே அந்த மரத்தின் மீது இடி விழுந்து மரம் தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. இடி விழுந்து இறந்து போக வேண்டிய அவனை அதே பாம்பு அவனை காப்பாற்றியது. அவனிடம் பணம் பொருள் பெரிதாக எதுவும் இல்லை என்றாலும் அந்த கோவிலை பார்த்து, என்னிடம் பணம் இருந்தால் கும்பாபிஷேகம் செய்து தினமும் வந்து விளக்கேற்றுவேன் என்று மனதிற்குள் நினைத்ததின் பயனாக அவன் இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒருவனின் எண்ணங்களும் அவனுடைய விதியை மாற்றக்கூடும் என்று கூறிவிட்டு இறைவன் மறைந்தார்.